பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். காலபுருஷனுக்கு முதல் ராசியாக வருவது இந்த மேஷம். மேஷ ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை. 12 ராசிகளில் முதல் ராசியாக வருவது மேஷம். அதனால மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே தாங்கள் முதன்மையா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். விளையாட்டுகள்ல இருந்து அவங்களுடைய வாழ்க்கையின் எல்லா விஷயத்திலையுமே முதன்மையாக தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள ரொம்ப தீவிரமா இருக்கும். மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையின் முற்பகுதி, அதாவது இவங்களுடைய திருமணத்திற்கு முன்பு வரை இவங்க வாழ்க்கையில நிறைய டிஃபிகல்டிஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது பொருளாதார ரீதியா பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. 28 வயதிற்கு மேல இவங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். குறிப்பா பொருளாதார பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுல ஒரு பெரிய ரிலீஃப் இவங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் இவங்களுடைய ராசி அதிபதியா இருக்கிறதுனால சொந்த வீடு வாங்கணும்ன்ற எண்ணம் ரொம்ப ஆழமா இவங்களுடைய மனதுல இருக்கும். அதற்கு ஏற்ற மாதிரி சொந்த வீடு அமைப்பும் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. மனதிற்குள்ளேயே ஒரு பெரிய கனவு இல்லத்தை கட்டி வச்சிருப்பாங்க. வாங்கினால் அல்லது கட்டுனா இந்த மாதிரியான ஒரு வீட்டை தான் வாங்கணும் கட்டணும்ன்ற எண்ணம் இருக்கும். அதே மாதிரியான வீட்டை வாங்குவதற்கு எல்லா விதமான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இவங்களுக்கு ஏற்படும். ஆல்ரெடி சொந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் கூட இன்னொரு வீடு புதுசா வாங்கணும், வீட்டு மனைகள் வாங்கணும், லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்குள்ள ரொம்ப மேலோங்கி இருக்கும். வாழ்க்கையில ரொம்ப ஆடம்பரமா இருக்கணும், லக்ஸூரியஸான ஒரு லைஃப் இருக்கணும், நல்ல கார் இருக்கணும், நல்ல பைக் இருக்கணும்னு ஒரு நல்ல ரிச்சான லைஃபை இவங்க எதிர்பார்ப்பாங்க. மேஷராசிக்காரர்களுடைய ரொம்பவும் முக்கியமான ஒரு குணாதிசயம், இவங்க யாரையுமே சார்ந்து இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. சொந்த காலில் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய உழைப்புல நிறைய பேர் வாழ்வாங்களே தவிர மற்றவர்களுடைய உழைப்பிலேயோ அல்லது பணத்திலேயோ இவங்க வாழணும்னு நினைக்கவே மாட்டாங்க. வாழ்க்கையுடைய பிற்பகுதியில கூட தன்னுடைய குழந்தைகளுடைய சம்பாத்தியத்துல வாழணும்னு நினைக்க மாட்டாங்க. இவங்களுடைய காசுல தான் கடைசி வரைக்கும் வாழணும்னு நினைப்பாங்க. அடுத்ததா மேஷராசிக்காரர்கள் தங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு ரொம்பவுமே பாடுபடுவாங்க. தங்களுடைய குடும்ப முன்னேற்றம் தான் அவங்களுடைய குறிக்கோள்னு நினைச்சு அந்த அளவுக்கு குடும்ப முன்னேற்றத்துல கவனம் செலுத்துவாங்க. மேலும் இவங்க சின்ன வயசுல பட்ட கஷ்டத்தை தன்னுடைய குடும்பத்தார் படக்கூடாதுன்றதுக்காக ரொம்பவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருமே இவங்களை சரியா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய உழைப்பை பாராட்டவும் மாட்டாங்க. என்னதான் குடும்பத்துக்காக மேஷராசிக்காரர்கள் உழைச்சாலும் ஒரு நல்ல பெயரோ அல்லது பாராட்டோ தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட இருந்து கிடைக்கவே கிடைக்காது. அடுத்ததா மேஷராசிக்காரர்கள் ரொம்பவும் ருசியா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அதே நேரத்துல சமைக்கிறதுலயும் இவங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ரசிச்சு சமைப்பாங்க, ரசிச்சு சாப்பிடுவாங்க. எந்த ஒரு செயலை எடுத்தாலுமே ரொம்ப வேகத்தோட துடிப்போட அதை செஞ்சு முடிப்பாங்க.
சாப்பிடுற விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா சாப்பிடுவாங்க. எந்த ஒரு செயலை எடுத்தாலுமே அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கமே இருக்காது. அதை எப்ப செஞ்சு முடிப்போம்ன்ற கவனம் அந்த செயல் மேல இருந்துகிட்டே இருக்கும். கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். கோவில் கைங்கரியம் நிறைய செய்வாங்க. கோவிலுக்கு டொனேஷன் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிறைய ஈடுபடுவாங்க. அதே நேரத்துல தான தர்ம சிந்தனையும் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும்ன்ற ஆசை இருக்கும். நிறைய கோவில்களுக்கும் இவங்க போவாங்க. நேர்த்தி கடன்களும் நிறைய வச்சு தர்ம சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால சில பேர் இவங்க கிட்ட ஏமாத்தி பணத்தை பறிப்பாங்க. மேஷராசிக்காரர்களுடைய அந்த பேச்சு பாத்தீங்கன்னா ரொம்பவும் கம்பீரமா இருக்கும். ஒரு கமாண்டிங் பவர் இருக்கும். அதுல ஒரு அதிகார தோரணை இருக்கும். இயல்பாவே இவங்களுடைய பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்கும். சாஃப்டா பேசுறவங்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு உயர் பதவி கிடைச்சு கமாண்டிங் கொடுக்கிற அளவுக்கான அந்த பேச்சுத்தன்மை ஏற்படும். உத்தியோகத்துக்கு போறவங்களா இருந்தாலும் கூட இவங்களுக்கு கீழே ஒரு 2 பேர் இருப்பாங்க. சோ அந்த அதிகார தோரணை இவங்க கிட்ட இருக்கும். வாழ்க்கையில கொஞ்சம் சீக்கிரமாவே உயர்ந்த பதவிகளுக்கு போயிடுவாங்க. உத்தியோகத்துக்கு போறவங்களா இருந்தாலும் இவங்க சைட் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கும். சோ அதனால வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் ஏதாவது பிசினஸ் பண்ணலாமான்ற ஐடியாஸ் இருக்கும். நிறைய பேர் பிசினஸும் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கும். தேவையான அளவிற்கு பணம் வந்தாலும் கூட அதை பெருசா சேமிச்சு வைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அமையாது. அதற்கு காரணம் ஏதாவது ஒரு பெரிய செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்திற்காக நிறைய பணத்தை செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால பெரிய அளவுல சேமிப்புகள் இருக்காது. மேஷராசிக்காரர்கள் 45 வயதிற்கு மேல மோஸ்ட்லி செட்டில் ஆயிடுவாங்க. அதாவது பெரிய பண தேவையோ அல்லது பெரிய நெருக்கடி எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமுமே 45 வயசுல பாத்தீங்கன்னா கிடைச்சிரும். எங்கேயாவது ஒரு இடத்துல தவறு நடக்குது, தப்பா ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னா அதை பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவுமே கோபம் அதிகமா வரும். இயல்பாவே மேஷராசிக்காரர்களுக்கு முன்கோபம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுவும் ஏதாவது ஒரு அநீதி நடக்குது, தவறு நடக்குதுன்னா இவங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. இவங்களுடைய நியாயமான கோபத்தை இவங்க கூட இருக்கிற உண்மையான நண்பர்கள் மட்டும்தான் புரிஞ்சுப்பாங்க. சில நேரங்கள்ல குடும்ப நபர்கள் கூட இவங்களுடைய நியாயமான கோபத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அடுத்ததா மேஷராசிக்காரர்களுக்கு முடிவெடுக்கும் திறன் பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையா இருக்கும். அவங்க எடுக்கிற முடிவுகள் 90% கரெக்டா இருக்கும். 10% தவறாக இருந்தால் கூட மற்றவர்களுடைய கருத்தை அவங்க கேட்கவே மாட்டாங்க. தனக்கு எது சரின்னு படுதோ, தனக்கு எது விருப்பமோ அதை தான் அவங்க செய்வாங்களே தவிர மற்றவங்களுடைய கருத்தை கேட்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு நல்லாவே அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா யாருடைய அட்வைஸையுமே இவங்க கேட்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு எல்லாமே தெரியும்ன்ற அந்த ஒரு குணம் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்க ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது இவங்களுடைய ஒரு நெகட்டிவ் கேரக்டர்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த ஆர்குமெண்ட்டை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
மேலும் கொஞ்சம் ஈகோவும் இவங்க கிட்ட இருக்கும். ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா இவங்களுக்கு முக்கியமான இடத்தை கொடுக்கணும், முதன்மை இடத்தை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க நிறைய ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. அந்த இடத்துல மரியாதை இல்லைன்னா உடனே அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அடுத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இவங்க பேசுறது தான் பேச்சுன்னு அவங்களுடைய பேச்சிலேயே ரொம்ப கவனமா இருப்பாங்க. மேஷராசி ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா தங்களுடைய மனைவி வழி குடும்பத்தார் மூலம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். தங்களுடைய மனைவியின் உடல் நலத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மேஷராசிக்காரர்கள் நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்கன்னு முன்னாடியே பார்த்தோம். ஸோ இவங்களுடைய வாழ்க்கை துணையோட, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய வாழ்க்கை துணையோட எப்ப பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதன் காரணமா சிறு சிறு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். முன்கோபமும் மேஷராசிக்காரர்களுக்கு அதிகமா இருக்கிறதுனால சின்ன சின்ன குடும்ப தகராறுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அது விரைவாக சரியாகி திரும்பவும் ஒன்று சேர்ந்துருவாங்க. மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமான சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா அது சற்று குறைவாக தான் இருக்கும். ஆனா வாழ்க்கையில நிறைய டெம்பரவரியான தற்காலிகமான சந்தோஷங்கள் வந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நினைச்சு இவங்க லைஃப் லாங் சந்தோஷப்படுற மாதிரி இருக்காது. எல்லாமே கொஞ்சம் டெம்பரவரியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி சந்தோஷங்கள் நிறைய இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். மேஷராசிக்காரர்களுக்கு இவங்களுடைய பிள்ளைகளால நல்ல பெயர் கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுடைய குழந்தைகளால நல்ல அனுகூலமும் நல்ல பெயரும் இவங்களுக்கு கிடைக்கும். மேஷராசிக்காரர்கள் உழைக்கிறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதற்கேற்ற பணமும் அவங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையில செட்டில் ஆவாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 2, 3, 9, 10, 11 மற்றும் 12. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். நவகிரகங்களில் வழிபட வேண்டிய தெய்வம் செவ்வாய் பகவான். மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிரந்தர சந்தோஷத்தையும் சீக்கிரமா லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்காகவும் நீங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு அரளிப்பூ கொடுத்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவை.